வணக்கம். சில சாஸ்திர சம்பிரதாய முறைகளை நம்முடைய பெரியவர்கள் காரணம் காரியம் இல்லாமல் சொல்லி வைக்கல. அந்த வகையில் பசுமாட்டிற்கு தானம் கொடுத்தால் புண்ணியம் அப்படிங்கிறது நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்து. அந்த பசுவிற்கு செய்யப்படும் தானத்திலும் கூட ஒரு சில கட்டுப்பாடுகள் உண்டு. பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையை யார் கையால் கொடுக்கக்கூடாது, யாரெல்லாம் அகத்திக்கீரையை பசுமாட்டிற்கு கொடுத்தால் நல்லது அப்படிங்கிறத பற்றி விஷயத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தாய் தந்தை இல்லாதவர்கள் கையால் மட்டும்தான் அகத்திக்கீரையை வாங்கிட்டு பசுமாட்டிற்கு கொடுக்கணும். தாய் தந்தை யாராவது ஒருவர் இல்லை என்றாலும் நீங்கள் அகத்திக்கீரையை கொண்டு போய் உங்கள் கையால் பசுமாட்டிற்கு சாப்பிட கொடுக்கலாம், தவறு கிடையாது. தாய் தந்தை இருக்கிறவங்க குழந்தைகளின் கையால் அகத்திக்கீரையை பசுமாட்டிற்கு சாப்பிட கொடுக்கக்கூடாது. அது உங்கள் வீட்டிற்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் கஷ்டத்தை கொண்டு வந்து சேர்த்துவிடும். அகத்திக்கீரைக்குன்னு ஒரு சில தாத்பரியங்கள் இருக்குது. அது அகத்திக்கீரைக்கு மட்டும்தான். வாழைப்பழம், மற்ற கீரை வகைகள், காய்கறி வகைகளை யார் வேண்டுமானாலும் பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். குழந்தைகளின் கையால் வாழைப்பழம் கொடுத்து பசுமாட்டிற்கு சாப்பிட வைப்பது ரொம்பவும் சிறப்பு. அதே மாதிரி கொஞ்சம் பேர் எள்ளு புண்ணாக்கு வாங்கி பசுமாட்டுக்கு தானம் செய்வாங்க. தாய் தந்தை இல்லாதவங்க இந்த எள்ளு புண்ணாக்கை வாங்கி பசுவிற்கு தானம் கொடுக்கலாம். எள்ளு புண்ணாக்கு தானம் செய்யும் போது கூடவே வெல்லம் தானம் செய்ய வேண்டும். அப்போதுதான் அதற்கு உண்டான பலனை நம்மால் முழுமையாக பெற முடியும்னு சாஸ்திரம் சொல்லுது. அதே மாதிரி அமாவாசை அன்று மட்டும்தான் பசுமாட்டிற்கு சாப்பிட வாங்கி தரணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. எப்போ உங்களால் முடியுதோ அப்போது பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. அகத்திக்கீரை மட்டும் அல்லாமல் மற்றபடி வாழைப்பழம், காய்கறிகள், கீரைகள் என்னன்னாலும் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி அமாவாசைக்கு அன்னதானம் செய்யும் போது கண்டிப்பாக அதில் எலுமிச்சையம் பழம் ஊறுகாயோ அல்லது எலுமிச்சை பழசாறு சேர்த்தோ அன்னதானம் செய்யும் போது அன்னதானத்திற்கான பலன் முழுமையாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.